புது வருடம் புது நாளை விட நம்ம வாழ்க்கையில் மறக்க முடியாத நினைவுகள் தொடங்கும் நாள்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாதையில் ஓடினாலும், இந்த நாளில் நம்மை மீண்டும் ஒன்றாக சேர்க்கும் சக்தி நட்பு.
பெரிய விருந்து வேண்டாம், சின்ன சின்ன சிற்றுண்டிகளே பெரிய சந்தோஷத்தை தரும்.
ஜெயிப்பது முக்கியமில்லை, சேர்ந்து விளையாடி சிரிப்பதே உண்மையான வெற்றி. இசை ஒலிக்க ஆரம்பிச்சாலே போதும், கால்கள் தானா அசையும். மனசு எல்லா கவலைகளையும் மறந்து ஆட ஆரம்பிக்கும். உணவின் சுவையை விட நண்பர்களுடன் பகிர்ந்து சாப்பிடும் தருணமே இனிமை.
இந்த சிரிப்புகள்தான் வருடம் முழுக்க நம்மை முன்னே நடத்தும் சக்தி.
இன்னும் சில வினாடிகள். பழைய கவலைகளுக்கு விடை கொடுக்கும் நேரம்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள் நண்பர்களே! இந்த வருடம் நமக்கு நம்பிக்கையையும் நல்ல நாள்களையும் தரட்டும்.
இந்த புகைப்படங்களில் மட்டுமில்லை, இந்த தருணங்கள் மனசுக்குள்ள நிரந்தரமா பதியுது.
எல்லா தீர்மானங்களும் நிறைவேறாவிட்டாலும் முயற்சி செய்வதே பெரிய வெற்றி.
புது வருடம் புது உற்சாகத்தோடு தொடங்குகிறது.
வாழ்க்கை எளிமையானதா இருந்தாலும் நண்பர்கள் இருந்தால் அது அழகானதாக மாறும்.